வால்நட்டு, பிஸ்தா, முந்திரி மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எவ்வளோ வேண்டுமானாலும் சாப்பிடுவோம் அப்படிங்கிறது அது சாத்தியமும் இல்லை, ரொம்ப காஸ்ட்லி ஆயிரும். நட்ஸே நிறைய சாப்பிட்டிங்கன்னா காஸ்ட்லி ஆயிரும். நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கலாம், இந்த கைக்குள்ளே வச்சுக்கலாம், இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் முளைக்கட்டின பயிறு அது ஒரு கை அளவுக்கு எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு ஒரு அளவோடு சாப்பிட வேண்டிய சமாச்சாரம். கேஷ்யூ நட்டு டெய்லி சாப்பிட்றதுனால கொலஸ்ட்ரால் கூடுங்கிறது தவறான கருத்து. ஏன்னா கொலஸ்ட்ரால் வந்து it's animal product, plant ப்ராடக்டில் கொலஸ்ட்ரால் கிடையாது. அதில் என்ன இருக்குது? நேச்சுரல் ஃபேட்டி ஆசிட் இருக்குது. நீங்கள் நட்ஸு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா வெயிட் போடும், அவ்வளோதான். மற்றபடி நமக்கு உள்ள எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதில் இருக்குது. முனிவர்கள்லாம் எதை சாப்பிட்டு ரொம்ப காலம் வாழ்ந்தாங்க? நட்ஸு தானே சாப்பிட்டாங்க. ஏதாவது கொட்டை வகைகள் அங்கேருந்து பிறக்கி எடுத்து உடச்சி எடுத்து அதை சாப்பிட்டுட்டு தான் வாழ்ந்தாங்க. பழங்களும் அதை தான் சாப்பிட்டாங்க. ஹெல்த்தி ஃபுட், அவ்வளோதான்.